கொஞ்சம் மோரம் வந்துருங்க. அப்ப அவங்க அவருங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடநாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி உரிமை நாயகர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வெள்ளை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைனா இல்லையா எங்க தூர கைது உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசனம்பலம் சார்பாக ஒன்றில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசனம்பலம் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு காவலூர் பெரிய நாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எவ்வளவு தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தூக்கத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த பெரிய ஒக்கப்பட்டியை சேர்ந்த மந்தை கருப்பணசாமி கோவில்தான் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு.
களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் நாங்கள் கட்டாயம் பிடித்து விடுவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் தலைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசுத்தங்களையும் தட்டிச் சென்று சென்ற இடமெல்லாம் பாகை வாய்க்கோட்டை நாட்டிற்கு தனி சிறப்பு பெற்ற பாகநேரி செல்வ நாயகர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசுத்தங்களின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிமூல கணபதி மற்றும் வருணால தெய்வங்களுடைய பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரியஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் நாங்கள் எப்படியும் பிடித்து விடுவோம், பிடித்து பரிசுத்தொகையை கொண்டு செல்வோம், ஒன்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வாய்க்கோட்டை நாட்டை சேர்ந்த பாகை நேரு தெய்வ நாயகர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசுத்தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க வெள்ளை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று அறிவித்தவுடன் சென்னை மெரினாவை அலங்கரித்து வாடி வாசல் திறக்கும் வரை நாங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம், நாங்கள் பள்ளி கல்லூரிக்கும் செல்ல மாட்டோம் என போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கன்னிமூல கணபதி பதினாறு வீரர்களுடைய பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். இந்த சுற்றிற்கு பரிசு தொகை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஒத்தகுடியை சேர்ந்த திரு அண்ணன் கோபால் அவர்களுக்கு இந்த தருணத்தில் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றார். மாட்டின் உரிமையாளர்களே,
போனா போனா பொத்தகுடி
பொத்தகுடியை சேர்ந்த அண்ணன் கோபால் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றார். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களங்காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களங்காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்று விளம்பு கொண்டிருக்கின்ற பெரிய கப்பட்டியை சேர்ந்த மந்தைக்கருப்பண்ணசாமி கோவில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசன் நம்பரம் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐந்து என்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எதிர்பார்த்து தூர கையில் உற்சாகப்படுத்துங்க. அமைதியா இருக்கு. நாளைக்கே ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கே சூரியன், இன்னைக்கு சூரியன் தான் இருக்கு. தூர கையில் உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற நாளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு பெற்று வளம் வந்து கொண்டிருக்கின்றார் வெளியூர் நாட்டை சேர்ந்த பெரிய கப்பத்தை சேர்ந்த மந்தைக்கருப்பண்ணசாமி கோவில்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் பிடித்து பரிசுத்தரை கொண்டு செல்வோம், கொண்டு செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் பாவை வாழ்க்கட்டை நாட்டை சேர்ந்த பாவை பூர்ண நாயகமன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை வரவேற்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது ஆலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி எல்லோரும் கேட்டுக் கொள்கின்றார்.
மணப்பட்டி முத்துப்பாண்டி
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சூட்டிடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் பாவை வாய்க்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று பரிசுத்தொகை வாரி வழங்கிய
பொத்தகுடி கோபால் பொத்தகுடி
பொத்தகுடியை கோபால் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த சுற்றிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல ஒன்றல்ல ஆறாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்த ஒத்தகுடியை சேர்ந்த வீரன் கோபால் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு சிறப்பு மிக்க நெல்லை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்து சூரிய கைட்டு உற்சாகப்படுத்தல. வாழ ஒரு ஆளுங்க வாழ ஒரு ஆளு விட்டு ஒரு ஆள் பிடிக்கணும். காலைகளா காலைகளா காலையா காலைகளா ஓட்டினா இல்லையா போட்டு எங்க பார்த்து சூரிய கைட்டு உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சிறிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையா காலைகளா காலையா காலைகளா காலையா காலைகளா வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப மாட்ட விட்டுருங்க. பாத வேற்காட்டு நாடு பாதநீர் பூர்ண நாயகம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. காலையில் சாமிகள்.